குடும்ப உறவுகளில் சகிப்புத்தன்மை குறைந்துள்ளதா, கணவன் மனைவி பிரச்சினை கோர்ட்டுக்கு போவது அதிகரித்துள்ளதா என்பது குறித்து தேனி மக்களிடம் எமது செய்தியாளர் சிவசபாபதி நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
இப்போ இருக்கிற குடும்பத்தில் சகிப்புத்தன்மை குறைஞ்சிருக்கா? இது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படும் பிரச்சனைக்கு கோர்ட்டுக்கு செல்வது, அதாவது நீதிமன்றத்துக்கு செல்வது அதிகரித்துள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட தவமணி இருக்கார், அவர்கிட்ட கேட்போம்.
கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும். அதே மாதிரி தண்ணி அடிச்சுட்டு போய் வம்பு இழுத்தாலே அந்த குடும்பம் வந்து கோர்ட்டு நாட்டுக்கு போகும்.
கணவன் மனைவினா ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய சகிப்புத்தன்மை ஈக்குவலாக இருக்கணும். ஒருத்தர் மட்டுமே அதிகப்படியாக சகிப்புத்தன்மையோடு இருந்துகிட்டே இருந்தாங்கன்னா அது போக போக அது கசப்பு தன்மையாக மாறி உட்காந்து பேசி அதை தீர்க்கிற மனநிலையில் இப்போ இந்த ஜென்ரேஷனில் இல்லை. நான் பேசுகிறது ரைட்டு, நீ பேசுகிறது தப்பு அப்படிங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட்லேயே இருக்கிறப்போ இப்போ நீதிமன்றத்துக்கு வந்தாங்கன்னா கவுன்சிலிங் மீடியேஷன் இருக்கும்போது அங்கே உட்காந்து ஒரு சமரசமாக பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிது.
மது அதிகமாயிருச்சு, அதனால எல்லாரும் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வர்றதுனால சகிப்புத்தன்மை குறைஞ்சி போச்சு. முடிஞ்ச அளவுக்கு தான் பெண்கள் வந்து பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க, பொறுக்க முடியல அவங்கனால. பொறுக்க முடியாதனால சகிப்புத்தன்மை குறைஞ்சி போச்சு. இதனால முக்கால்வாசி கோர்ட்டில் வந்து இந்த கேஸ் தான் பெண்டிங்கில் நிறைய நிற்கிது. இதனாலேயே நிறைய பேர் கோர்ட்டுக்கு போகிறாங்க, டைவர்ஸ் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. மேக்ஸிமம் நம்ம நாட்டில் மதுவை ஒழிச்சாலே முக்கால்வாசி பிரச்சனை ஒழிஞ்சிரும்.
ஈகோ அப்படின்ற மாதிரி எல்லாம் முன்ன பண்ண இருக்காங்க. அதுபோக இன்றைக்கி இருக்க பொருளாதாரத்துக்கும் குடும்பம் நடத்துறதுக்கும் ரெண்டு பேர் வேலைக்கு போகிற கண்டிஷனில் இருக்குது. அந்த பொருளாதார சூழ்நிலையும் அந்த இதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதுபோக கல்வி சூழல்கள் எல்லாமே, கல்வி செலவு, பொருளாதாரம் எல்லாமே வந்து இப்போ விலைவாசி ஏற்றம் எல்லா காரணமும் ஒரு காரணமும் இருக்கும் அதில்.
குடும்ப உறவுகளில் சகிப்புத்தன்மை குறைந்துள்ளதா என்பது குறித்து தேனி மக்கள் கூறிய கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.